Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். தீபாவளி திருநாள் அன்று பல்லியை பார்த்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தீபாவளி அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம நினைவுக்கு வரக்கூடியது பட்டாசு, புத்தாடை, பலகாரங்கள், இதுதான் நம்ம கண்ணுக்கு முதல்ல வரும். ஆனா இன்று மகாலட்சுமியும் குபேரரும் தான் நம்முடைய நினைவுக்கு வருகின்றார்கள். எந்த பூஜை செய்தால் பண கஷ்டத்திலிருந்து வெளிவரலாம், எந்த பூஜை செய்தால் கடன் சுமை குறையும் அப்படின்றத இன்றைக்கு நம்ம தேடி தேடி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எந்த பூஜை செய்தால் வருமானம் பெருகும் என்றுதான் மக்களின் மனதுல எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கு. அந்த வரிசையில தீபாவளி அன்று நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான பரிகாரத்தை பற்றி கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது வருடா வருடம் வரக்கூடிய ஒவ்வொரு தீபாவளி நாளன்றும் செய்தால் ரொம்பவே நல்லது. பல்லி என்று சொன்னதுமே சிலருக்கு அருவருப்பாக இருக்கும். பல்லியை பார்த்தால் 10 அடி தூரத்திற்கு எகிரி ஓடி விடுவார்கள். ஆனால் தீபாவளி தினத்துல மட்டும் அப்படி செய்யக்கூடாது. பொதுவாகவே பல்லியை விரட்டக்கூடாது. அது குலதெய்வத்துடைய அம்சம், மகாலட்சுமியுடைய அம்சம் என்று சொல்வார்கள். அதிலும் இந்த தீபாவளி அன்று உங்கள் கண்களுக்கு பல்லி தென்பட்டால் அந்த மகாலட்சுமியின் தரிசனமே உங்களுக்கு கிடைத்து விட்டதாக அர்த்தம். இந்த தீபாவளி நாளன்று உங்களுடைய வீட்டில எங்கேயாவது பல்லியை பார்த்தால் உங்கள் குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நினைத்து கொண்டு உங்கள் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இன்றோடு உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் நிறைவடைய வேண்டும், புது வாழ்க்கையானது துவங்க வேண்டும், நிறைய செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் நிலைத்திருக்க வேண்டும். இப்படி பற்பல வேண்டுதல்கள் உங்களுடைய மனதுல இருக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று பலவிதமான பிரார்த்தனைகளை செய்து கொண்டு கொஞ்சம் அச்சதையை கொண்டு வந்து உங்களுடைய தலையில நீங்களே போட்டுக்கொள்ளுங்கள். இந்த அச்சதையை மகாலட்சுமி தாயாரே உங்களுக்கு போட்டு ஆசீர்வாதம் செய்ததாக ஒரு நம்பிக்கை. பெரும்பாலும் எல்லோருடைய வீட்டிலையும் பூஜை அறையில அர்ச்சதையை வைத்திருக்கக்கூடிய வழக்கம் இருக்கு. அப்படி இல்லாதவர்கள் இனிமேலாவது அர்ச்சதையை நீங்கள் பூஜை அறையில வைத்துக் கொள்ளும் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி அச்சதை இல்லை அப்படின்னா கூட பச்சரிசியை கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு சொட்டு நெய் விட்டு கலந்து அதை உங்களுடைய தலைமேல் போட்டு ஆசிர்வாதம் செய்து கொள்ளுங்கள். இந்த தீபாவளி நாள் முடிவதற்குள் எந்த நேரத்துல நீங்கள் பள்ளியை பார்த்தாலும் உங்களுடைய வேண்டுதலை பள்ளியிடம் சொல்லி அச்சதையை தலையில் போட்டு கொண்டால் நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கின்றீர்களோ அது அடுத்த வருடத்திற்குள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
நம்பிக்கையோட இதை செய்யுங்க. இந்த தீபாவளி முதல் உங்களுக்கு சுபிக்ஷமான வாழ்வானது அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.